srimeenakshimaindhan YouTube channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்மளோட சேனல் நிறைய ஆன்மீக பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கக்கூடிய பதிவு, நம்ம பயன்படுத்தக்கூடிய சாமி ரூம், சாமி பாத்திரங்கள் இதெல்லாம் எப்போ க்ளீன் பண்ணணும், என்னைக்கு க்ளீன் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சவர் நெஞ்சில் வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்க இருகாலும் தோன்றும், முருகாசனம் கந்தாசனம் ஒதுவோர் முன் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். பொதுவாகவே நம்ம நம்மளுடைய வழிபாடுகள் வந்து சாமி ரூம் அப்படின்றது நமக்கு நம்மளுடைய வீட்டில் நம்ம தனியாக வச்சுருப்போம். ஒரு சின்ன செல்ஃபில் கூட நம்ம சாமி வச்சுருப்போம், பெரிய ரூமில் கூட நம்ம வந்து சாமி வச்சுருப்போம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீட்டோடைய இருதயம் வந்து பூஜை அறை தான். அந்த பூஜை அறையில் நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும் அங்கே இருக்கக்கூடிய சுவாமி தருவார். அங்கே என்ன சுவாமி வேணாலும் நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். ஒரு வீட்டோட இருதயம் வந்து பூஜை அறை தான். அப்போ அந்த பூஜை அறையில் இருக்கக்கூடிய விக்கிரகங்களும் சுவாமி படங்களும் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய விளக்குகளும் மற்ற பொருட்களும் சுத்தமாக தான் இருக்கணும். இதை எப்படி சுத்தப்படுத்தணும், என்றைக்கு சுத்தப்படுத்தணும் அப்படின்னு கேட்டால், வாரத்தில் ஒரு நாள் மட்டும் தான் சுத்தப்படுத்தணும். நம்ம நிறைய பேர் வந்து நிறைய நாட்கள் நினைக்கும் போது அதை வந்து சுத்தப்படுத்திருக்கோம். அப்படி பண்ணக்கூடாது. வாரத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும் தான் சுத்தப்படுத்தணும். அதுவும் வியாழக்கிழமை மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து ஐந்து மணிக்குள்ளதாக அந்த சுவாமி ரூமை தொடச்சி சுத்தப்படுத்திட்டு அதில் இருக்கக்கூடிய விளக்குகள், தூபக்கால், கற்பூரத்தட்டு, மணி, பஞ்சபாத்திரம், தீர்த்தச்செம்பு எல்லாத்தையும் கழுவி தொடச்சி எடுத்துட்டு அதை காய வச்சு ஒரு நம்ம பயன்படுத்தாத ஒரு துண்டை வச்சு அதை தொடச்சி அதற்கு சந்தன குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணி நம்ம அதை பயன்படுத்தணும். அதுக்குன்னு தனியாக வந்து ஒரு பாத்திரம் விளக்கக்கூடிய ப்ரஷ் வச்சுக்கோங்க. மற்ற பாத்திரங்கள் இருக்க ப்ரஷ்ஷை வந்து அதில் பயன்படுத்தக்கூடாது. தனியாக வச்சுட்டு அதை நல்லா தொ கழுவி தொடச்சிட்டு காய வச்சு சந்தன குங்குமம் வச்சு அலங்காரம். நிறைய பேர் மஞ்சள் வைக்கிறீங்க, மஞ்சள் வைக்கக்கூடாது. சந்தனம் குங்குமம் தான் வைக்கணும். சந்தனம் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு புது திரி போட்டு, நம்ம வந்து பழைய திரி ஒரு வாரமாக நம்ம விளக்கேற்றிருப்போம். அப்போ வியாழக்கிழமை அதை நம்ம துடைக்கும் போது அந்த பழைய திரியெல்லாம் நம்ம கிட்ட இருக்கும் இல்லையா, அந்த பழைய திரியெல்லாம் எடுத்து வச்சுட்டு புது திரி போட்டு புதுசாக எண்ணெய் ஊற்றி சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடிச்சிடணும். எதற்காக நான் இப்படி சொல்கிறேன் அப்படிங்கன்னா, சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேலதாக இரவுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விளக்கில் பூஜையாக இருக்கக்கூடிய விளக்கில் வந்து குபேரனும் மகாலட்சுமியும் குடியேறதாக ஒரு ஐதீகம் உண்டு. நம்ம சுத்தப்படுத்தவுமோ சுத்தப்படுத்தாமல் இருந்தாலும் கூட அந்த விளக்கில் வந்து குபேரனும் மகாலட்சுமியும் குடியேறுவாங்க. அதனால் சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் வந்து பூஜை ரூமை தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமாக சுவாமி பாத்திரங்கள்லாம் விளக்கி கழுவி சுத்தப்படுத்திட்டு சந்தனம் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு புது திரி போட்டு தீபம் ஏற்றிக்குவோம். இப்போ ஒரு கேள்வி வரும், நாங்கள் வந்து வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்ய தான் வந்து நாங்கள் வந்து சுத்தப்படுத்தினோம், வியாழக்கிழமை தீபம் வந்து தாராளமாக தீபம் ஏற்றலாம், தப்பே கிடையாது. வியாழக்கிழமை சாயங்காலம் தாராளமாக தீபம் ஏற்றி வழிபடலாம். நம்ம வந்து சுத்தப்படுத்தியாச்சு, விளக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். பழைய திரி இருக்கும் இல்லையா, அதை வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால், பழைய திரியை வந்து ஒரு சிரட்டையில் சேர்த்து வச்சுக்கோங்க. ஒரு சிரட்டையில் வந்து சேர்த்து வச்சுக்கோங்க. சேர்த்து வச்சதுக்கு அப்புறமாக மறுநாள் வெள்ளிக்கிழமை சா நைட்டு தூங்கினதுக்கப்புறம், எல்லோரும் தூங்கினதுக்கப்புறம் அதை வந்து திருஷ்டியாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தலையை சுற்றி உங்கள் வீட்டை வலது பக்கம் மூணு சுற்றி இடது பக்கம் மூணு சுற்று சுற்றி திருஷ்டி கழிங்க. அவங்களுக்கு நிறைய ரிசல்ட் இருக்கும் அதில். அது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம். நம்மளுடைய சாமி ரூமை இந்த முறையில் இந்த முறையில் சுத்தப்படுத்தி வழிபாடு செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நிறைய ரிசல்ட் இருக்கும்.
பொதுவாக வியாழக்கிழமை சுத்தப்படுத்துறது ரொம்ப நல்லது. அப்போ தான் வெள்ளிக்கிழமை காலைல சாமி ரூம் பார்க்கவே பளிச்சுன்னு இருக்கும். பூஜை பாத்திரங்கள்லாம் வந்து பார்க்கவே பளிச்சுன்னு இருக்கும். நிறைய பேர் வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம எப்போ ஃப்ரீயாக இருக்குமோ அப்போ வந்து செய்கிறோம். அப்படி செய்யக்கூடாது. ஒரு நாள்னா ஒரு நாள் தான். அதே மாதிரி வீடு துடைக்கிறது, வீடை க்ளீன் பண்ணுறதுமே டெய்லி துடைக்கக்கூடாது. நீங்கள் தினம்தோறும் வீடை துடைச்சினா வீட்டில் செல்வம் தங்காது. வாரத்தில் ஒரு நாள் தான் ஒற்றை அடிக்கணும். வாரத்தில் ஒரு நாள் தான் வீடு துடைக்கணும். நினைக்கும் போதெல்லாம் வீடு துடைக்கக்கூடாது, நினைக்கும் போதெல்லாம் ஒற்றை அடிக்கக்கூடாது. நீங்கள் வியாழக்கிழமை வந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்யறதுக்கு ரெடியாக இருங்க. வழிபாடு செஞ்சு பாருங்கள், நிறைய மாற்றங்களை தெய்வங்கள் தருவாங்க. அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது முருகனடிமை ஸ்ரீ மீனாட்சி மைந்தன். நன்றி, வணக்கம். வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சிறக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் உங்கள் நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகள் செய் வினதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். Sri Meenakshi Maindhan YouTube channel மற்றும் இன்ஸ்டாகிராம் பக்கங்கள் மற்றும் முகநூல் பக்கங்களை ஃபாலோ பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ஒரு வேல்மாறல் புத்தகம், ஒரு வேல் அதை வைத்து வழிபடக்கூடிய ஒரு கிண்ணம் வந்து நம்ம வந்து அன்பளிப்பாக கொடுத்துட்ருக்கோம். யாருக்கெல்லாம் இந்த வேல்மாறல் புத்தகம் வேலும் வேணுமோ அவங்கெல்லாம் வந்து நம்மளுடைய ஸ்ரீ மீனாட்சி மைந்தன் இன்ஸ்டாகிராம் பக்கங்களை ஃபாலோ பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் தகவலை எனக்கு டிஎம் பண்ணுங்கள். உங்களுக்கு கொரியரில் அனுப்புகிறோம். நன்றி, வணக்கம்.